ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, டேரக்டர்ஸாக இருக்கட்டும், நம்மள மாதிரி மீடியா பீப்புளாக இருக்கட்டும், அதாவது ஒருத்தன் ஒரு கோமாளி வரான் அப்படின்னும் போது அந்த கோமாளி எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கணும். அவன் அளவுக்கு மீறி போயிட்டானாக்கா அவனை அப்படியே ஓரம் ஒதுக்கிடணும். நமக்கு வியூஸ் போகுது அப்படின்றதுனால கொண்டு போயிட்டு கேமரா அவன் முன்னாடி வைக்கிறோம் அப்படின்னும் போது என்ன ஆகுதுன்னா, இந்த நீங்க நேசிக்கிற இந்த சினிமா ஃபீல்டு நாசமா போறதுக்கு நீங்களே ஒரு காரணமாயிடுறீங்க. இன்னும் ஒரு 10 திவாகரை உருவாக்குறதுக்கு ஒரு வேலையை தான் நீங்க பண்றீங்க. ஸோ நான் என்ன
ஒரு டாக்டரா இருந்துகிட்டு ஏன் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு போறாரு?
வெளி படத்துக்குலாம் பப்ளிசிட்டி வந்திருக்கு. உங்க படம் எப்படி போயிட்டு இருக்கு?
என்னோட படம் நல்லா போய்கிட்டு இருக்கு சார். எஸ்பெஷலி நான் வர்ற சீன் வந்து ரொம்ப பிரம்மாண்டமா போய்கிட்டு இருக்கு. வாட்டர்மெலன் ஸ்டாரோட என்ட்ரி, கிளைமேக்ஸ்ல என்ட்ரி வந்து பாத்தீங்கன்னா அனைத்து திரையரங்குகள்லயும் கைதட்டு பயங்கரமா தெரிக்குது.
இவன் ஒரு டாக்டரே இல்ல. நான்
நம்ம என்னமோ ஒரு 10 செகண்ட் தான் வரோம். அந்த 10 செகண்டுக்கே இவ்வளவு publicity. That is power of watermelon star.
Ladies fans வந்து அதிகமாயிட்டாங்க அன்னைக்கு ரோஹிணி.
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார்.
எந்த அளவுக்கு எக்ஸைட்மெண்ட் ஆகுது?
ஃபீமேல் ஃபேன்ஸ் ஜாஸ்தி ஆயிட்டாங்க தான் நிக்கிறாங்களே மேடம், இவங்களே நம்மளோட பெரிய female fan.
Memory loss patient.
So அது கடவுள் கொடுத்த வரம் தான் சார். ஃபீமேல் ஃபேன்ஸ் ஜாஸ்தியா இருக்காங்க. கூடிய விரைவில் வந்து நாயகனா உருவெடுத்து தமிழ் மக்களா திரு 10 செகண்டுக்கே இந்த பவர்னா படம் ஃபுல்லா வந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது சார். அதுல இதை விட பிரம்மாண்டமான நடிப்பு இருக்கும். ஸோ வர்ற வாய்ப்பை பயன்படுத்தி நல்ல விதமா நடிச்சிட்டு இருக்கேன் சார். எதிர்காலங்களில் இன்னும் ஒரு 1 அல்லது 2 வருடத்துல வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து பெரிய ஸ்டாரா நடிப்பு அரக்கன் அப்படின்ற ஒரு பேருக்கு தகுந்த மாதிரி
அவர் ஏன் இப்படி ஆயிட்டாரு?
அதான் எங்களுக்கும் புரியல.
நம்மளோட நடிப்பு புலமையை காமிச்சு கண்டிப்பா பெரிய லெவல்ல சக்சஸ் கொடுத்து மக்களை மகிழ்விப்போம் சார். நிறைய பேர் சொல்றேன் சார், தல தளபதிக்கு தான் இந்த மாதிரி கிரௌட் வரும் கத்துவாங்க. அஜித் விஜய்க்கு அப்புறம் உங்களை 10 செகண்ட் காமிச்சா கூட பசங்க எல்லாம் வெறித்தனமா கத்துறாங்கன்னா அது உங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரம். சோ அஜித் விஜய்க்கு அப்புறம் நீங்க ஒரு பெரிய ஸ்டாரா பெரிய லெவல்ல உருவெடுப்பீங்கன்னு சொல்றாங்க சார். சோ நம்மளை யூஸ் பண்றதுக்கு ஆக்சுவலா பாலா சாரு, டைரக்டர் பாலா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சங்கர் சாரு, அதுக்கப்புறம் வந்து வெற்றிமாறன் சாரு, அவங்களுக்கே டஃப் கொடுக்குற லெவல் கண்டிப்பா நடிப்பேன் சார். இது வந்து ஒரு பெரிய புரட்சியா நடிப்புல ஏற்படும். ஒரு ஆல்ரெடி பெரிய நடிகரோட நடிப்பெல்லாம் பார்த்துட்டாங்க. இப்ப புதுசா ஒரு நடிகர் வந்து ஜனநாயகம் எடுத்துட்டு வர்றது தமிழ்நாட்டு மக்களை வியப்படைய வைக்கிறது. கண்டிப்பா அது கோலிவுட்டை கலக்கும் சார்.
வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கு. நீங்க வந்து அன்னைக்கு வந்து சிவாஜி அண்ணியா பண்ணுவாங்க. உங்களுக்கு ரோல் மாடல்லாம் எந்த ஆர்டிஸ்ட் சொல்லுங்க?
சார் நான் வந்து என்னோட ஸ்கூல் லைஃப்ல ஆக்டிங்கை கத்துக்கிட்டேன். நான் நடிகர்களை வந்து கண்டிப்பா ரோல் மாடலா எடுக்கல. என் ஸ்கூல் லைஃப்ல வந்து சினிமா கதையை பயன்படுத்துறேன். நாங்களே சமுதாய சீர்திருத்த கதைகள் எழுதுவோம். எக்ஸாம்பிள் பண்ணையார் கொடுமை, வரதட்சணை கொடுமை, இந்த மாதிரி நாங்களா கதை எழுதி நாங்களா நடிப்பை வளர்த்துக்கிட்டு ஓகேங்களா, அந்த மாதிரி நான் பெர்ஃபார்ம் பண்ணனால நடிகர்களை பார்த்து வரல சார். நான் இன்ஸ்பயர் ஆனது என்னோட ஸ்கூல் மதுரையில Saint Mary's higher secondary school. என்னோட பள்ளி தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம். எங்க ஸ்கூலோட காலேஜ் தான் சென்னை வேலா காலேஜ்.
ஓகேங்களா? லயோலா காலேஜ்ல 3 வருஷம் படிச்சுட்டு பெரிய நடிகர் ஆகுறாங்க. நான் மதுரை சென்ட் மேரிஸ்ல 7 வருஷம் படிச்சிருக்கேன் சார். ஸோ இவங்க எல்லாரும் விட பெரிய லெவல்ல வருது சார்.
இவ்வளோ நேரமா சொல்லிட்டு இருந்த வினோதமான கேஸ் இவன் தான்.
இவ்வளவு திறமை இருந்தாலும் உங்களை ஏன் ட்ரோல் பண்றாங்க? காரணம் என்ன?
சார், ட்ரோலே திறமையானவனால ட்ரோல் பண்ணுவான், சும்மா இருக்கிறவங்க ட்ரோல் பண்ண மாட்டாங்க. யாரு பெர்ஃபார்ம் பண்றாங்களோ காய்க்கிற மரத்துல கல்லடி போறோம். பட் அந்த என்னன்னு பாத்தீங்கன்னா ட்ரோலை விட நம்மளுக்கு மக்கள் சப்போர்ட் ஜாஸ்தி சார். சார், இங்க ஊர்லயே நான் இருக்க முடியல. பிசியோதெரபி மருத்துவர் பிராக்டிக்ஸ் விட்டுட்டு ஒவ்வொரு ஊரா நம்ம அலையிற மாதிரி ஆயிட்டோம். ஸோ இவ்வளவுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா மக்களின் அன்பு, மக்களின் அன்பு சார். ஸோ மக்கள் கிட்ட குறுகிய காலகட்டத்துல ரீச் ஆயிட்டோம் sir. Actually I am not YouTuber. நான் வந்து யூடியூபர்லாம் கிடையாது. இன்ஸ்டாகிராம்ல என்னோட ஆக்டிங் ஸ்கில்ல வெளிப்படுத்தினேன், என்னோட திறமையை வெளிப்படுத்தினேன். அதை ஆட்டோமேட்டிக்கா 400 யூடியூப் சேனல்ல என்ன இன்டர்வியூ பண்ணிட்டாங்க. டிவி சேனல் போச்சு. இப்ப பிக் ஸ்கிரீன் கூட ரீச் ஆயிட்டோம் சார்.
இப்படி இருந்தவன் இந்த 3 நாளா பண்ற அட்டகாசம் இருக்கே.
அதாவது திவாகர் அப்படின்னு ஒருத்தரை பத்தி நம்ம இன்னைக்கு பேசுறோம் எல்லாருமே. அந்த திவாகரை வளர்த்து விட்டதே நாம தான் அப்படின்றத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். திவாகர், நம்ம திவாகர் மாதிரி நிறைய திவாகரை மண்ணை சாதிக்கணும் ஒருத்தனை வளர்த்து விடுறோம். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா? எவ்வளோ பேரை நம்ம வந்து வளர்த்து விட்டா கூட அவங்க யாரு பாசிட்டிவான ஆட்களா நெகட்டிவான ஆட்களான்னு தரம் பிரிக்க வேண்டிய நம்ம ஆட்கள், புரியுதா இல்லையா? ஒரு படத்தை பார்த்துட்டு வந்து அந்த படம் நல்ல படமா கெட்ட படமான்னு நமக்கு தெரியுது, நமக்கு படம் ஓடுமா ஓடாதுன்னு தெரியுது. அந்த மாதிரி இவன் வளர்ந்தா என்னவா வருவான், இவன் விஷச்செடியா இல்லை என்ன செடின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் முன்னாடியே. இன்னைக்கு என்ன பண்றான்னாக்கா ஆணவத்துல ரொம்ப ஓவரா ஆடுறான் ஆக்சுவலா இந்த திவாகர் அப்படின்றவன். நாங்க வந்து என்னன்னா உன்னைய வந்து ரசிக்கிறதுக்கு காரணம் உன்னோட கோமாளித்தனம், நீ பண்ற கோமாளித்தனத்தையே இவ்வளவு ஓப்பனா பண்றியே அப்படின்ற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது ஓகே, அதை பாராட்டுறோம் அவ்வளவுதானே தவிர மற்றபடி இவனோட ஆழ் மனசுக்குள்ள யாரோ ஒருத்தர் போயிட்டு இவன் வந்து நடிகர் தளத்தையே மிஞ்சுற அளவுக்கு ஒரு நடிப்பு இவனுக்குள்ள இருக்குன்னும் போது அதெல்லாம் உண்மையிலே வேடிக்கையா சிரிச்சுட்டு போயிடணும், வேற ஒண்ணுமே கிடையாது.
நான் யாரு நான் யாருன்னு கேட்டுட்டு இருந்த இவனை யாரோ இவன் உள் மனசுக்குள்ள புகுந்து.
ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டர்ஸாக இருக்கட்டும், நம்மள மாதிரி மீடியா பீப்புளாக இருக்கட்டும், அதாவது ஒருத்தன் ஒரு கோமாளி வரான் அப்படின்னும் போது அந்த கோமாளி எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும். அவன் அளவுக்கு மீறி போயிட்டானாக்கா அவனை அப்படியே ஓரம் ஒதுக்கணும். நமக்கு வியூஸ் போகுது அப்படின்றதுனால கொண்டு போயிட்டு கேமரா அவன் முன்னாடி வைக்கிறோம் அப்படின்னும் போது என்ன ஆகுதுன்னா, இந்த நீங்க நேசிக்கிற இந்த சினிமா ஃபீல்டு நாசமா போறதுக்கு நீங்களே ஒரு காரணமாயிடுறீங்க. இன்னும் ஒரு 10 திவாகரை உருவாக்குறதுக்கு ஒரு வேலையை தான் நீங்க பண்றீங்க. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி ஆட்கள் வராங்களா அப்படின்னாக்கா தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்க. ஒரு 4 நாள் அவாய்ட் பண்ணீங்கன்னா 5வது நாள் அவனே திருந்துவான். இன்னைக்கு என்ன பண்றான்னா அவன் மனசுக்குள்ள ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் நினைச்சுக்கிட்டு அவன் வந்து அந்த டாக்டர்னு சொல்லிக்கிற அந்த பேருக்கே ஒரு ரொம்ப இழுக்கா சுத்திக்கிட்டு இருக்கான். உண்மையிலேயே அவன் ஒருத்தனால எல்லாரையும் நம்ம வந்து கேவலமா பேசுற மாதிரி ஆகுது. சூர்யா அப்படின்றவர் நமக்கு தெரியும், வின்னர் படத்துல ஒரு மூலையில் நின்று இருந்தவர் இன்னைக்கு ஒரு ஹீரோவா வந்திருக்காரு அப்படின்னாக்கா அவர் உழைப்பு, அவர் கஷ்டம், அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காரு. விடுதலை படங்கள்லாம் அவர் அவ்வளவு கஷ்டப்பட்டு நமக்கு தெரியும், சொல்லியிருக்காங்க எல்லாமே. அப்படி இருக்கும்போது சூரி மாதிரி 500,000 நடிக்க மாட்டோம்னா ஒரு டாக்டர்மா நான் 30 லட்சம் தான் நடிப்பேன்றது அது ரொம்ப ஒரு ஆணவ போக்கு. இந்த மாதிரி ஆடக்கூடாது. யாரா ஒருத்தர் அவருக்கு புரியவாது வைக்கணும். அதாவது அவரை ஓட்டுறாங்க எல்லாரும் அப்படின்றதே அவருக்கு புரிஞ்சிக்க முடியாத ஒரு மனநல பாதிக்கப்பட்டவராக இருக்காரு. நல்ல ஒரு மனநல மருத்துவரை போய் பார்க்க வேண்டியது. தயவு செஞ்சு இந்த மீடியா நண்பர்கள் அவரை வச்சு ஏதாவது சம்பாரிச்சிருந்தீங்க அப்படின்னாக்கா கொண்டு போய் ஒரு நல்ல ஒரு மனநல மருத்துவர்கிட்ட காட்டுங்க. அது ஒரு பெரிய புண்ணியமா இருக்கும் உங்களுக்கு. தயவு செஞ்சு அந்த மாதிரி நபர்களை அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது உண்மையிலேயே. நன்றி.